மோடியினுடைய ஆட்சியில் ரயில்வே துறையை சீரழித்து சின்னாபின்னப்படுத்தி விட்டார் என்று நான் தொடர்ச்சியாக முகநூல்ல எழுதி வந்தேன், ட்விட்டர்ல எழுதி வந்தேன், பல வீடியோக்களையும் போட்டேன். யாரும் காது கொடுத்து கேட்கல. இன்றைக்கு ஒரே வீட்டை சேர்ந்த சகோதரனும் சகோதரியும் ரெண்டு பிள்ளைங்களை பார்க்கும்போதே நமக்கு கண்ணீர் வருது, அவ்வளவு வேதனையா இருக்குது. இன்றைக்கு விபத்தில் மரணம் அடைந்திருக்கிறார். ஒரு கேட் கீப்பர் செஞ்ச தப்புக்கு நான் மோடி பொறுப்பேற்கணும்லாம் சொல்லலை. நான் அவ்வளவு மலினமான அரசியலை செய்யக்கூடிய வலதுசாரிகளை போல எங்கேயாவது ஒரு பெட்டி கடையில யாராவது தகராறு பண்ணா கூட mk stalin அவர்களேன்னு கேக்குறாங்கல்ல, அப்படியெல்லாம் நான் எந்த மலினமான அரசியலையும் செய்ய விரும்பல. ஆனா சில நியாயமான கேள்விகள் எழுப்பப்பட வேண்டிய கட்டாயம் இருக்கிறது. ரெண்டு பிஞ்சுகள் பலியாகி இருக்கின்றன அல்லவா? இதோட சேர்த்து இந்த 10 ஆண்டுகள்ல மோடியினுடைய ஆட்சியில எத்தனை பேர் பலியாயிருக்காங்க தெரியுமா விபத்துக்கள்ல? அதுக்கு யார் பொறுப்பெடுத்துக்கிறது? என்ன காரணம்? ரயில்வே துறையை இப்படி சீரழிச்சு வைத்திருப்பது யார்? யார் பொறுப்பேற்பது? அதை பத்தி எந்த நடுநிலையாளர்களும் வாய் திறக்க மாட்டாங்க. நீங்க யோசிச்சு பாருங்க, எந்த நடுநிலையாளரும் வாய் திறக்க. எனக்கு இதை பேசுறதே வெக்கமாவும், எதை இந்த பிரச்சனையை பேசுறது இல்ல. இப்ப நான் இப்ப ஒண்ணு சொல்ல போறேன், அதை சொல்றதுக்கு எனக்கே கூச்சமா இருக்கு, கேவலமா இருக்கு. ஆனா வேற வழி இல்ல. இவர்கள் இங்க தமிழ்நாட்டுல அதான் நடக்குது. நீங்க சிந்திச்சு பாருங்க. ஒருவேளை ஒரு தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழகத்தை சேர்ந்த ஒரு ஓட்டுநர் மது போதையில வண்டியை ஓட்டி போய் எங்கேயாவது விட்டு இதே மாதிரி ஒரு 2-3 பேர் பலியாகி இருந்தால் இந்த நடுநிலையாளர்கள் அத்தனை பேர் இன்னைக்கு எந்திரிச்சு வந்திருப்பாங்க. வரணும். அது மாநில அரசு தவறு செய்தாலும் சட்டையை பிடிச்சு கேட்கணும். எஸ், அதான் சரி. ஆனா ஒன்றிய அரசினுடைய ரயில்வே துறையை சீரழித்து வைத்திருக்கக்கூடிய ஒன்றிய அரசினுடைய மோடி அரசினுடைய நிர்வாக சீர்கேட்டை ஏன் இவர்கள் கேட்க மறுக்கிறார்கள் அப்படிங்கிற கோபம் தான் எனக்கு. இன்னைக்கும் அதை பூசி மறைத்து மூடி மறைக்க முயற்சிக்கிறது ரயில்வே துறை. என்ன சொல்றாங்க? கேட் கீப்பர் கேட்டை வந்து போட்டிருந்தாரு, டிரைவர் தான் வந்து அதை தூக்க சொன்னாரு, பள்ளிக்கூடத்துக்கு சீக்கிரம் போகணுங்கிறனால தூக்க சொன்னாருன்னு ஒரு விளக்கத்தை கொடுக்குறாங்க. ஆனா அந்த டிரைவர் அதை மறுத்திருக்காருங்கிறத விடுங்க, அங்கிருந்த மக்கள், பொதுமக்கள், அந்த வண்டியில பயணம் செய்தவர்கள், விபத்துக்குள்ளானவங்க அவங்களே சொல்றாங்க, இல்லைங்க அப்படி எதுவுமே நடக்கலங்க, கேட் கீப்பர் நாங்க அட்டிப்பட்ட பிறகு கூட கேட் கீப்பர் வரலங்க, அவன் தண்ணியை போட்டு விழுந்துட்டாங்கிறாங்க ஒருத்தர். அவன் வேற்று மொழி பேசுகிறவன், அவனுக்கு எங்க மொழியே புரியலைங்கிறாங்க ஒருத்தர். கேட்டு திறந்தே இருந்துச்சு, கேட்டு திறந்தே இருந்துச்சு, சிக்னலும் இல்ல, ரெட் சிக்னல் கூட விழல அப்படிங்கிறாங்க. இவ்வளவுத்துக்கு பிறகு ரயில்வே துறை என்ன சொல்லுது? இல்ல இல்ல அப்படின்னா எவ்வளவு கோவம் வருது. இதை நான் நீ பார்த்தேன் இன்னைக்கு சாயங்காலம் வரைக்கும், நான் இப்ப பேசும்போது மணி 5:30, 5:30 வரைக்கும் எந்தெந்த நடுநிலையாளர்கள் எல்லாம் இதற்கு கொந்தளித்திருக்கிறார்கள் என்று நான் பொறுத்திருந்து பார்த்தேன். கேட்டா senthilvel மீது பாயிருது. நீங்க அஜித் குமார் காவல்துறையினுடைய கொடூரமாக அடித்து தாக்கப்பட்ட அந்த படுகொலை, பச்சை படுகொலை, நான் கண்டித்து Tamil Kelvi யில வீடியோ பதிவிட்டேன். புதிய தலைமுறையில கண்டித்து பேசினேன். தவறாக சொல்லப்பட்ட தகவல்களை சரி செய்தேன். CSR போடலை என்று சொல்லப்பட்ட போது போட்டார்கள் என்று சொன்னேன். கிரிமினல் வழக்கு உடனடியாக போட வேண்டும் என்று சொன்னபோது போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட் வந்த பிறகுதான் அது நடக்கும்னு சொன்னேன். ஆனால் தமிழ்நாடு அரசு பொறுப்பெடுத்துக் கொள்ள வேண்டும், முதலமைச்சர் பொறுப்பெடுத்துக் கொள்ள வேண்டும் என்று கேட்கக்கூடிய கேள்வி நியாயமானது என்று சொன்னேன். அதுக்கே நீ எப்படி சொல்லலாம் என் மீது வந்து பாய்ந்தார். காவல்துறை யார் ஆட்சியா இருந்தாலும் இப்படிதான் நடக்குது.
காவல்துறையோட ரிஃபார்ம்ஸை எப்ப சரி செய்ய போறோம், எப்ப பேச போறோம்னு சொன்னதுக்கு ரிஃபார்ம்ஸை பத்தி எல்லாம் இப்ப பேசாத, இப்ப ஸ்டாலினை மட்டும் திட்டு என்று சொன்னார். இங்க நான் இப்பவும் சொல்றேன், இந்த கேட் கீப்பர் செஞ்ச தவறுக்கு ஏன் மோடியேன்னு நான் கேட்க போறது இல்லை. அது மலினமான அரசியல், அது நீங்க செய்யக்கூடிய அரசியல். ஆனா நான் சில நியாயமான கேள்விகளை எழுப்பணும்னு கடமைப்பட்டிருக்கேன். நீங்க பங்கஜ் சர்மா, நான் என்ன சொல்றேன், அவருக்கு என்ன மொழி தெரியும்? ஏன் தமிழ்நாட்டை சேர்ந்த யாருமே இல்லையா? நீங்க என்னெல்லாம் சொல்றாங்க? இன்னைக்கு நாடாளுமன்ற உறுப்பினர் கனிமொழி அவர்கள் ஒரு விஷயத்த சொல்றாங்க. இந்த நாட்டுல மொத்தமுள்ள 68,584 கிலோமீட்டர் தூரம் உள்ள ரயில்வே வழித்தடத்துல மொத்தம் எவ்வளவுங்க? 68,584 கிலோமீட்டர் உள்ள ரயில்வே வழித்தடத்துல வெறும் 1548 கிலோமீட்டர் மட்டுமே கவாச் பாதுகாப்பு அமைப்பு பொருத்தப்பட்டுள்ளதுங்கிறாங்க. அந்த கவாச் பாதுகாப்பு அமைப்புன்னா என்னன்னு கேட்டீங்கன்னா, ட்ரெயின் ஒரு லெவல் கிராசிங் பக்கத்துல வந்துச்சுன்னா, கேட்டு திறந்து இருந்துச்சுன்னா சிக்னல் விழாது, ட்ரெயினுக்கு சிக்னல் விழாது. கேட் லாக் ஆனாதான் ட்ரெயினுக்கு கிரீன் சிக்னலே கிடைக்கும். இது ஃபர்ஸ்ட். அப்ப விபத்து தவிர்க்கப்படுகிறதா? லெவல் கிராசிங் பக்கத்துல வருகின்ற பொழுது ஆட்டோமேட்டிக்கா ட்ரெயின் வந்து என்ன செய்யும்? சைரன் எழுப்பும், ஓசை எழுப்பும். ஒருவேளை ஏதேனும் டெக்னிக்கல் கோளாறு நடந்து கேட் திறந்து இருந்தா கூட ஓசை எழுப்பப்பட்டா அவங்க அலர்ட் ஆயிருவாங்கன்னு. இன்னைக்கு அவங்க என்ன சொல்றாங்க? ட்ரெயின் ஹார்ன் சத்தமும் இல்ல, சிக்னலும் இல்ல, கேட்டு திறந்து இருந்துச்சுங்கிறாங்க. அதோட வேகத்தை கட்டுப்படுத்துறது, இப்படி பல விஷயங்களே அதுல வந்து இருக்குது. இது வந்து வெறும் 1548 கிலோமீட்டர் மட்டுமே இது வந்து பொருத்தப்பட்டிருக்குது அப்படின்னா மொத்தம் 68,584 கிலோமீட்டர் மோடி அரசு சொல்லி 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 நாங்கள் நொந்து போயிட்டோம்னு சொல்றாங்க நாடாளுமன்ற உறுப்பினர். இந்த மோடி ஆட்சியுடைய 10 ஆண்டு காலகட்டத்துல ரயில்வேவை எவ்வளவு சீரழிச்சிருக்கிறாங்கிறத நான் ஒண்ணுன்னு உங்களுக்கு சொல்றேன். ரொம்ப முக்கியம், தயவு செய்து பாருங்க. நீங்க ரயில்ல பயணிக்கக்கூடியவர்கள், நான் ஏற்கனவே ஒரு பதிவு போட்டேன், ஞாபகம் இருக்கா? Tamil Kelvi தொடர்ந்து பாக்குறவங்களுக்கு தெரியும். ஃபர்ஸ்ட் ஏசில கூப்பையில நான் போகின்ற பொழுது அந்த கூப்ல நீங்க வந்து நம்ம முதுக வந்து சாட்சிக்கிறது இருக்குல்ல, அதை லாக் பண்ணி வச்சிருப்பீங்க. ஃபர்ஸ்ட் ஏசில போறவங்களுக்கு உங்களுக்கு தெரியும். அதை எடுத்து சீட்டா போட்டு நம்ம படுப்போம். அது லாக்கே இல்லை. நானும் ஒரு பெரியவர் என் பக்கத்துல உட்கார்ந்தாரு, பேசிட்டு வந்தாரு, ஐயா உங்களை தொலைக்காட்சியில பார்ப்போம் ஐயா அப்படின்னு சொல்லிட்டு வர்றாரு. சரியா அப்படின்னு எந்திக்கிறோம். சரியா நம்ம கையை கழுவிட்டு சாப்பிட்ற நேரம் வருது அப்படின்னு இரவு அப்படி எந்திக்கிறோம். டொம்முன்னு வந்து முதுகுல விழுந்துச்சு. பார்த்தா லாக்கே இல்லை. அப்ப நான் உடனே டிடிஆர் கூப்பிட்டு கம்ப்ளைண்ட் பண்றேன், சார் இதுலயே இந்த சீட்டுல ஒருவேளை ஒரு குழந்தைய தூங்க வச்சிருந்தாங்க இந்நேரத்துக்கு அப்படின்னா என்ன ஆயிருக்கும்? அவர் சொல்றாரு, சார் நாங்களும் கம்ப்ளைண்ட் பண்ணி பார்த்துட்டோம் சார், எதுவும் நடக்கல. இதை நான் ஏற்கனவே பேசியிருந்தேன். இன்னைக்கு நீங்க என்ன பண்றீங்க? ரயில் கட்டணத்தை உயர்த்தி இருக்கிறீங்க, ரயில்வே கட்டணத்தை உயர்த்திட்டீங்க. நடுநிலையாளர்கள் கேள்வி எழுப்பினார்களா? வாய் திறக்கலையே ஒருத்தரும். இப்ப ரயில் கட்டணத்தை உயர்த்துகிறீர்கள், ரயில்வேல வந்து நீங்க வந்து என்ன பிரீமியம் தட்கல்னு கொண்டு வந்து கொள்ளையடிக்கிறீங்க. டிக்கெட்டை ரிசர்வ் பண்ணணும்னா இவ்வளவு இவ்வளவு அதுக்கு ஏகப்பட்ட கெடுபிடியை கொண்டு வந்துட்டீங்க. அன்ரிசர்வ் பெட்டிகளை குறைச்சிட்டீங்க. எல்லா கூத்தும் அடிக்கிறீங்க. வந்தே பாரத்ல டெல்லியில பார்த்தோம், வந்தே பாரத் நீங்க அதுல ஒழுகுது தண்ணி. இவ்வளவுத்தையும் பண்ணிட்டு இன்னைக்கு வந்து முக்கியமான சில டேட்டாவை நான் சொல்றேன், தயவு செய்து பொறுமையா கேளுங்க. இப்ப இன்னைக்கு என்ன சொல்றாரு, ரயில்வே கோட்ட மேலாளர் அன்பழகன் விளக்கம் கொடுக்குறாரு.
காலை 7:10க்கு ரயில் வருவதை அறிந்து 7:06க்கு கேட்டை கேட் கீப்பர் மூடியுள்ளார். 4 நிமிஷத்துக்கு முன்னாடி மூடியுள்ளாராம். ரயில் வருவதற்குள் கடந்து விடுகிறோம் என்று அந்த பகுதி மக்கள் அழுத்தம் கொடுத்ததால் கேட்டை திறந்தாருங்கிறாங்க. ஆனா அந்த பகுதி மக்கள் சொல்றாங்க, இல்ல சார், அப்படி ஒண்ணு நடக்கவே இல்ல சார், அந்த ஆள் அவன் கேட் கீப்பர் எங்க இருந்தானே தெரியல சார், தண்ணியை போட்டு விழுந்துட்டான் சாருங்கிறாங்க. அவன் தூங்கிட்டு இருந்தானா, தண்ணியை போட்டு மல்லாந்தானா தெரியல, ஆனா அவன் அங்க இல்ல, எங்க கேட்ல இல்ல. அந்த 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 பாதிக்கப்பட்ட அந்த விபத்துக்குள்ளான வண்டியில பயணித்த பையங்க சொல்றாங்க, விபத்துக்குள்ளானவர்கள் சொல்லுகிறார்கள் என்னன்னு, சார் அடிச்சதுக்கு அப்புறம் கூட அதுக்கப்புறம் கூட அவன் வரல சார்ங்கிறாங்க கேட் கீப்பரை. ஆனா இவர் என்ன சொல்றாரு, கேட் கீப்பரை பாதுகாக்க முயற்சிப்பது போன்ற ஒரு ஸ்டேட்மெண்ட். ஏன், யாரை காப்பாத்துறதுக்கு? கேட்டக்கூடாது நடுநிலையாளர்கள். நமக்கு என்ன கோவம் வருதுன்னா, நீங்க வந்து நான் கேட் கீப்பரிடம் பேசவே இல்லை, கேட் கீப்பர் அந்த இடத்துல இல்லைன்னு அந்த ஓட்டுநர் சொல்றாரு. அந்த அந்த வண்டி அந்த பக்கமா போற பசங்க, அந்த மாணவர், சார் அவர் அப்படிலாம் கிடையாது சார், எப்பவும் ரொம்ப தெளிவா வண்டி ஓட்டுவார் சார், ரொம்ப நிதானமா வண்டி ஓட்டுவார் சார், கரெக்டா எல்லாம் பார்த்துதான் சார் போவார்னு வேறு சில குழந்தைங்க சொல்றாங்க, பேசுறாங்க தெளிவா. சிறுவர்கள் பேட்டி கொடுக்குறாங்க, தொலைக்காட்சிகளை வந்துச்சு. இப்ப இவ்வளவுக்கு அப்புறமா நீங்க என்ன செய்றீங்க? அந்த பகுதி மக்கள் ஒருத்தர் பேசுறாரு, புதிய தலைமுறையில வந்த செய்தி, தமிழ் தெரியாத கேட் கீப்பர், அந்த கேட் கீப்பர் மது அருந்திவிட்டு தூங்கி விட்டார் என்று சம்பவ இடத்தில் இருந்தவர்கள் தெரிவிக்கிறார்கள். அது மட்டுமின்றி அவர் வடமாநிலத்தைச் சேர்ந்தவர் என்பதால் மொழி பிரச்சனை இருந்துள்ளது. முதலில் உள்ளூர் மொழி தெரிந்தவர்களை இது போன்ற முக்கியமான இடங்களில் பணியமர்த்துங்கள். ரயில்வேவினுடைய தவறுகள் தான் என்னது, இது போன்ற தவறுகள் தான் விபத்துக்கு காரணம் அந்த பகுதி மக்கள் சொல்றாங்க. இதுல இவங்க என்ன பண்ணிருக்காங்க தெரியுமா? 2014க்கு பிறகு மோடி ஆட்சிக்கு வந்த பிறகு ரயில்வே துறைக்கான பாதுகாப்பு செலவு 3 மடங்காக அதிகரிக்கப்பட்டுள்ளது. ஆண்டுக்கு 17,000 கோடி செலவிடுகிறார்கள் பாதுகாப்புக்கு மட்டும். என்னது, யார் பாக்கெட்டுக்கு போகுது 17,000 கோடி? 17,000 கோடிக்கு நீங்க அப்படி என்ன பாதுகாப்பு பண்ணிட்டீங்க? இந்த 17,000 கோடிக்கு நீங்க பாதுகாப்பு பண்ணிருந்தீங்கன்னா 748 பேர் 648 ரயில் விபத்துகளில் இந்த 10 ஆண்டுகள, கடந்த 10 ஆண்டுகள மோடி ஆட்சியினுடைய கடந்த 10 ஆண்டுகளில் பலியானவர்கள் 748 பேர் பலியாகி இருக்கிறார். விபத்து மட்டும் 638 விபத்து. அப்ப எவ்வளவு வைத்தறிச்சல் வரும்? ரயில்வேவினுடைய அந்த யூனியன் லீடர் சொல்றாரு, இது மனித தவறுகள் அல்ல, 10 ஆண்டுகளாக காலியாக உள்ள 17,000 ரயில் ஓட்டுநருக்கான பணியிடங்களை நிரப்பவே இல்லைங்கிறார். அப்படின்னா என்ன அர்த்தம்? 17,000 ரயில் ஓட்டுநருக்கான பணியிடங்களை நிரப்பவில்லை அப்படின்னா என்ன அர்த்தம் sir? Extra duty, over duty, ஓட்டுற ரயில் டிரைவர் திருப்பி திருப்பி ஓட்டுறாரு, அப்பதானே ஓட்ட முடியும். அப்ப என்ன ஆகும்? 17,000 பணியிடங்கள் நிரப்பப்படல. சொல்றது நான் இல்ல, SenthilVel இல்ல, தட்சிண ரயில்வே பென்ஷனர்ஸ் யூனியனுடைய தலைவர். இப்ப DREU சொல்லுது, ரயில்வேவில் வேலை பார்த்தவர்கள் சொல்லுகிறார்கள், அந்த பகுதியில பொதுமக்கள் கம்ப்ளைண்ட் பண்றாங்க. நீங்க விபத்துகளை மட்டும், மோடி ஆட்சியில் நடந்த விபத்துகளை மட்டும் நான் பட்டியலிடுறேன், நீங்க பாருங்க. மே 26, 2014 அன்று கோரக்தாம் எக்ஸ்பிரஸ் ரயில் விபத்துக்குள்ளானதுல 25 பேர் உயிரிழந்தார்கள், 50க்கும் மேற்பட்டோர் காயமடைந்தார்கள். விட்டுருங்க, ஆட்சிக்கு வந்தாங்க அப்படிங்கிறத கூட விட்டுருங்க.
மார்ச் 20, 2015 ஜந்தா எக்ஸ்பிரஸ் விபத்தில் 58 பேர் உயிரிழந்திருக்கிறார்கள். 150க்கும் மேற்பட்டோர் படுகாயம். 58 பேர் 2015 மார்ச் 20 ஜந்தா எக்ஸ்பிரஸ் விபத்து. நவம்பர் 20, 2016 நடந்த இந்தூர் பாட்னா எக்ஸ்பிரஸ் விபத்தில் 150 பேர் இறந்திருக்கிறார்கள். எத்தனை பேர்? 150 பேர் 2016 இந்தூர் பாட்னா எக்ஸ்பிரஸ் விபத்து, 15க்கும் மேற்பட்டோர் படுகாயம். இதெல்லாம் மோடி ஆட்சியினுடைய லட்சணங்கள், பார்த்துட்டு வாங்க. ஜனவரி 21, 2017 நடந்த ஹிராகண்ட் எக்ஸ்பிரஸ் ரயில் விபத்தில் 41 பேர் உயிரிழந்திருக்கிறார்கள். 68க்கும் மேற்பட்டோர் காயம். ஆகஸ்ட் 18, 2017 பூரி ஹரித்வார் உத்கல் எக்ஸ்பிரஸ் ரயில் விபத்துக்குள்ளானதில் 23 பேர் பலி, 60 பேர் படுகாயம். ஆகஸ்ட் 23, 2017 நிகழ்ந்த ஹஃபியத் எக்ஸ்பிரஸ் ரயில் விபத்தில், கைஃபியத் எக்ஸ்பிரஸ் ரயில் விபத்தில் 70 பேர் படுகாயம். அக்டோபர் 10, 2018 நடந்த புதிய ஃப்ராக்கா எக்ஸ்பிரஸ் ரயில் விபத்தில் 7 பேர் பலி, 60க்கும் மேற்பட்டோர் படுகாயம். பிப்ரவரி 3, 2019 சீமாஞ்சல் எக்ஸ்பிரஸ் விபத்துக்குள்ளானதில் 7 பேர் பலி, 37 பேர் படுகாயம். ஜனவரி 13, 2022 நிகழ்ந்த பிகானீர் குஹாத்தி எக்ஸ்பிரஸ் ரயில் விபத்தில் 9 பேர் பலி, 36 பேர் படுகாயம். ஜூன் 2, 2023 பாலசோர் ரயில் விபத்துக்குள்ளானதில், இதான் ரொம்ப கொடூரம், இப்ப 2 வருஷத்துக்கு முன்னாடி 296 பேர் பலி. எவ்வளவுங்க? 296 பேர், 900க்கும் மேற்பட்டோர் படுகாயம். அக்டோபர் 11, 2023, 2023 அடுத்தது உடனே ஈஸ்ட் எக்ஸ்பிரஸ் விபத்துக்குள்ளானதில் 4 பேர் பலி. ஜூன் 17, 2024 கஞ்சன்ஜங்கா எக்ஸ்பிரஸ் ரயில் விபத்துக்குள்ளானதில் 15 பேர் பலி, 60க்கும் மேற்பட்டோர் படுகாயம். ஜூன் 18, 2024 திப்ருகர் எக்ஸ்பிரஸ் ரயிலில் விபத்துக்குள்ளானதில் 4 பேர் பலி. அப்போ ஆயிரக்கணக்கானோர் பலியானாலும் நாங்க அதை பற்றி கவலைப்பட மாட்டோம், நூற்றுக்கணக்கானோர் பலியானாலும் அதை பற்றி கவலைப்பட மாட்டோம் அப்படின்னு ரயில்வே அமைச்சர் இது எதுக்காவது பொறுப்பெடுத்திருக்கிறாரா? எதுக்காவது? நீங்க, நான் திருப்பி இப்ப நடந்ததுனால ஒப்பிடுறேன், எனக்கு வேற நோக்கமெல்லாம் ஒண்ணும் இல்லை. காவல்துறையினுடைய கொடூர தாக்குதலில் ஒரு இளைஞர் மரணம் அடைகிறார். ஒரு முதலமைச்சர் பொறுப்பெடுக்கிறார், அந்த குடும்பத்துக்கு அலைபேசியில் அழைச்சு பேசுறாரு, மன்னிப்பு கேட்கிறார். ஒரு ஆட்சியாளராக அவருடைய அரசின் கீழே நடந்த ஒரு தவறு, ஒரு என்ன சொல்றது, இது நடக்கக்கூடாத ஒன்று நடந்து விட்டது, அதற்காக வருந்துகிறேன், சாரிமான்னு சொல்றாரு. ஆனா எல்லாரும் அவ்வளவு கேள்வி கேட்டவர்கள் யாரும் தொடர் விபத்துக்கு ரயில்வே அமைச்சர் ராஜினாமா பண்ணணும்னு கூட கேட்கறது. 200 பேர் செத்ததுக்கு அப்புறம் ரயில்வே அமைச்சர் ராஜினாமா பண்ண தயாராங்க. மாறா என்ன பண்ணாங்க? தூரமா ஒரு வெள்ளை கட்டடம் தெரியுது, அது மசூதி போன்ற கட்டடமாக இருக்கிறது, அது இஸ்லாம் பள்ளிவாசல், இஸ்லாமியர்கள் தாக்குதல் நடத்திருக்கலாம்லாம் சொன்னாங்க. கேவலமா இருந்துச்சு. ஒரு ரயில் விபத்துக்கு துறை ரீதியா நடவடிக்கை எடுப்பதை விட்டுவிட்டு சிபிஐக்கு மாத்துனீங்க. எதுக்கு ரயில் விபத்துக்கு சிபிஐக்கு எதுக்கு மாத்துனீங்க? உங்களுடைய நிர்வாக தோல்வியை மறைப்பதற்கு சிபிஐ விசாரணைக்கு கொடுத்தீங்க. கேவலமா இருந்துச்சு. ரயில்வே பட்ஜெட்டை நிப்பாட்டினீங்க. தனியார் ரயில்வேக்குன்னு போட்ட பட்ஜெட்டை நிப்பாட்டினீங்க. ஏன்னா அப்பதானே தெரியும் ரயில்வேக்கு நீங்க என்ன பண்ணீங்க பண்ணல, இனிமேல் யாருக்கும் தெரியாது இல்ல. அப்ப இப்ப இது எல்லாமே எதுக்கு நான் எழுதி தரேன் இப்பவும். இது எல்லாத்தையும் ரயில்வேய மோடியினுடைய நண்பர் அதானிக்கு விற்று தின்பதற்கு இதெல்லாம் ரயில்வேவை சீரழிப்பது, ரயில்வேக்கு நிதி ஒதுக்காம சீரழிப்பது, ரயில்வேக்கு திட்டங்களை ஒதுக்காமல் சீரழிப்பது, ரயில்வே பட்ஜெட்டை நிறுத்தியது, இதெல்லாம் எதுக்குன்னா ரயில்வே துறையை தனியாருக்கு விற்பதற்கு. அப்போ உங்களுடைய நிர்வாக சீர்கேட்டால் அப்பாவி மக்கள் சாவறான அதுக்கு யார் பொறுப்பு? இல்லபடியே வேதனையாக இருக்கிறது நண்பர்களே. இதுதான் பாஜக. இதனாலதான் நம்ம கேட்கிறோம், யாரும் எந்த பொறுப்பும் எடுத்துக்க மாட்டாங்க. ரயில்வே அமைச்சர் கூட பொறுப்பு எடுத்துக்க மாட்டார். ஊடகங்களும் இது ஒரே நாள்ல கடந்து போயிடுவாங்க. நீங்க இல்லைன்னா எவ்வளவு தூரம் இதை பத்தி விவாதத்துக்கு உட்படுத்தி மனித உயிர்களை பாதுகாக்க வேண்டிய பொறுப்பு நம் கடமை நமக்கு இருக்குது. மிகுந்த வேதனையோடு தான் நான் நிறைவு செய்யறேன். நான் திருப்பி சொல்றேன், இந்த விஷயத்துக்கு நேரடியா நான் மோடியை தொடர்புபடுத்தி கேள்வி கேட்கலாம். ஆனால் உங்கள் ஆட்சியில் தொடர்ந்து ரயில் விபத்துக்கள் நடந்து கொண்டே இருக்கிறது. ஒரு கர்நாடகாவிலிருந்து ஒரு ரயில்வே அதிகாரி, ஓய்வு பெற்ற அதிகாரி உங்களுக்கு கடிதம் எழுதினார், சீனியர் ஆபீசர். அவர் என்ன சொன்னாரு? ரயில்வே துறையில் இருக்கக்கூடிய அந்த சிக்னல்ஸ் எல்லாம் வேலை செய்யல, பல சிக்கல் இருக்குது, இதனால் பெரும் விபத்துகள் நடக்கக்கூடும் என்று எச்சரித்து அடுத்தடுத்து விபத்துகள் நடந்துச்சு. அந்த எச்சரிக்கையை கூட நீங்க என்ன செய்யல, காதுல வாங்கி சரி செய்ய தயாராக இல்லை. இப்ப பாஜக என்று வந்து விட்டால் இங்க யாரும் எதையும் கேட்க மாட்டோம், எல்லாமே சரி, அது எத்தனை பேர் செத்தாலும் அதை பத்தி கவலை இல்லை அப்படிங்கிற ஒரு மனநிலை ரொம்ப வேதனையா இருக்கு. நான் சொல்றது தெரியல. இதெல்லாம் senthilvel கேள்வி எழுப்புனா senthilvel பத்திரிகையாளரா அப்படின்னு ஒரு குரூப் கிளம்பி வருது. என்ன சொல்றது? மிடாஸ் நிறுவனத்தினுடைய இயக்குநராக இருந்த துக்ளக் சோ அவர்களை பத்திரிகையாளராக ஏற்றுக்கொள்வார்கள். வெளிப்படையாக RSS பாஜகவிற்கு ஆதரவாக அனைத்து வேலைகளையும் செய்யக்கூடிய அரசியல் சந்திப்புகள், நான் நாகரிகமான மொழியில சொல்றேன், நீங்க வேணா எந்த மொழி வேணாலும் போட்டுக்க, இரண்டு கட்சிகளை சேர்த்து வைப்பது, ஒரு கட்சியை உடைப்பது என்று எல்லா வேலைகளையும் செய்யக்கூடிய ஆடிட்டர் குருமூர்த்தி, அவரை பத்திரிகையாளராக ஏற்றுப்பதிலே உங்களுக்கு பிரச்சனை இல்லை. அந்த துக்ளக் பத்திரிகையில் வேலை செய்பவர்களை பத்திரிகையாளராக ஏற்றுக்கொள்வதில் இவர்களுக்கு பிரச்சனை இல்லை. வெளிப்படையாக ஒரு சாதிய சங்கம் இதுல கூட்டத்துல கலந்துகிட்டு பிள்ளைகளுக்கு சாதிய பெருமைகளை எல்லாம் சொல்லி கொடுத்து வளருங்கள் என்று சொன்ன ரங்கராஜ், பாஜக RSS ஆதரவு மனநிலையில் வெளிப்படையாக பேசக்கூடிய ரங்கராஜ் அவர்களை பத்திரிகையாளர் என்று ஏற்றுக்கொள்வதில் அவர்களுக்கு தயக்கம் இல்லை. அர்ணாப் கோசாமி அவர் ஆளு, தேசபக்தி என்ற பெயரில் போலி தேசபக்தியை வைத்துக் கொண்டு அடிக்கிற கூத்து என்ன? அர்ணாப் கோசாமி பத்திரிகையாளர் இவர்களுக்கு. ஆனால் மக்களின் குரலாக எவனா ஒருத்தன் எழுந்து வந்து கொஞ்சம் கருத்த தோல்ல கருப்பா இருக்கிற ஒருத்தன், ஏன்னா இவ்வளவு நாளா சிகப்பா இருக்கிறவங்களே தான் நாங்க உட்கார்ந்து இருந்தாங்க, இப்பதானே கருப்பா இருக்கிற நான், என்னுடைய நண்பர்கள், மற்ற சக நண்பர்கள் ஊடகங்களில் தலைமை பொறுப்புலாம் வந்திருக்கிறாங்க. ஊடகங்களில் எப்பொழுது சாமானிய பிற்படுத்தப்பட்ட, மிகவும் பிற்படுத்தப்பட்ட பார்ப்பனர் அல்லாத குடும்பங்களைச் சேர்ந்த சகோதரர்கள் அந்த பொறுப்புக்கு வந்தார்களோ, இவங்க அவ்வளவு நாள் என்ன சொன்னாங்க, இவங்க எல்லாம் திறமையற்றவர்கள் என்று சொன்னார்கள். இன்றைக்கு அந்த சகோதரர்கள் தான் அந்த நிறுவனங்களை தூக்கி நிறுத்தி இருக்கிறார்கள். ரேட்டிங்ல மேல கொண்டு வந்து நிப்பாட்டி இருக்காங்க எல்லாரும். அப்போ என்ன பண்றது? அந்த சகோதரர்களின் மீது தாக்குதல் நடத்து, யார் நெறியாளரோ அவங்க மீது தாக்குதல் நடத்து, அல்லது அதை தாண்டி அந்த ஊடக விவாதங்களில் கலந்து கொள்ளக்கூடிய என்னை போன்ற நண்பர்கள், not only என்னை போன்ற நண்பர்கள், யாரெல்லாம் பின் பாயிண்டா கேள்வி கேட்கிறா, யாரெல்லாம் தரவுகளோடு கேள்வி கேட்கிறார்கள், அவர்களை நோக்கி குறிவைத்து தாக்கு. ஏன்னா இதெல்லாம் அவங்க கையில தான் இருந்துச்சு, அவங்க மட்டும்தான் வச்சுட்டு இருந்தாங்க. அவங்க என்ன வேணாலும் பண்ணிக்கலாம்.
அவர்கள் எல்லா பேர்லயும் வருவாங்க. ஆன்மீகமா அவங்களே பேசுவாங்க, கிரிக்கெட்டை பத்தி அவங்களே பேசுவாங்க, ஃபுட்பாலை பத்தி பேசுவாங்க, மக்கள் தொகையை கட்டுப்படுத்துறத பத்தி பேசுவாங்க, ஆடு மாடு வளர்க்கறத பத்தி பேசுவாங்க. ஆமா, மொழியா அவங்க வந்து பேசுவாங்க, எல்லாத்தையும் பேசுவாங்க. வானிலையை பத்தி பேசுவாங்க, கிரிக்கெட்டை பத்தி பேசுவாங்க, நல்லா பேசுவாங்க, சர்வதேச அரசியல் பேசுவாங்க, ஈரான் தாக்குதல் நடத்துதா அதை பத்தி பேசுவாங்க, எல்லாமே பேசலாம் அவங்க. ஏன்னா பிரச்சனை என்னன்னா, இவெல்லாம் கேள்வி கேட்கறானேங்கிறது பிரச்சனை, இவெல்லாம் கேட்கிற கேள்விக்கு பதில் இல்லைங்கிறது அடுத்த பிரச்சனை. சோ எங்க போய் முடிய போகுதுன்னு எனக்கு தெரியல. ஆனால் ஒன்று நிச்சயம் நண்பர்களே, ஒன்று நிச்சயம், இது வந்து ரயில்வே துறை எப்படியோ போச்சுன்னா மேலும் மேலும் சீரழிந்து சின்னாபின்னம் ஆகிவிடும் என்ற அச்சத்தோடு இந்த பதிவை நான் செய்திருக்கிறேன். எடுத்துச் செல்லுங்கள், மக்களிடம் குறை நிறைகளை நாகரிக மொழியில் சுட்டி காட்டுங்கள் என்று சொல்லி மீண்டும் ஒரு முறை உங்களுக்கு என்னுடைய நன்றியை சொல்லி வணக்கத்தை சொல்லி விடைபெறுகின்றேன். குரலற்றோர்களின் குரலாய் நான் செந்தில். நன்றி.